Welcome friends, crazy thamizhachi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Madurai யில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல்னு ஒரு பெரிய பாத்திர கடை இருக்குது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம கடை Varun Jothi Tex இருக்குது. நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அதாவது எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். வர வர வீடியோஸாக எடுத்து அதை யூடியூப்பில் அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சேல்ஸுக்கே கொடுப்போம். இதுக்குன்னே வருண் சேனல் நம்ம சொந்தமாக ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். அதோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் பாருங்கள், அதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த crazy thamizhachi சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லா கடையோட வீடியோஸும் இந்த சேனலில் வந்துகிட்டே இருக்கும். அதை நீங்கள் பார்த்து எங்கே வேணாலும் தாராளமாக நல்லபடியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் நிறைய வந்துகிட்டே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து ஏற்கனவே மாடியில் ஒரு சின்ன இடத்துல தான் இயங்கிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கீழ்த்தளத்தில் ஒரு பிரமாதமாக நல்லா ஏசி வசதியோடு உங்களுக்கு வந்து உட்காந்து பொறுமையாக நிதானமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி நல்ல பிளேஸ் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு இடத்துல தான் வச்சுருக்கிறோம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாகவும் கொடுக்குறோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரீட்டெயிலாகவும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ரீட்டெயில் வந்து நீங்கள் கீழே எடுத்துக்கலாம், ஹோல்சேல்னா மேலே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸு. நீங்கள் 3000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரீட்டெயில் கஸ்டமராக இருந்தாலும் சரி, அதாவது வீட்டு யூஸுக்கு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து தாராளமாக wholesale ப்ரைஸ்லேயே வாங்கிட்டு போய்க்கலாம். அதுவும் ஒரு கட்டாக எடுக்கணும், 12 பீஸ் மொத்தமாக எடுக்கணும், 10 பீஸ் எடுக்கணும் அப்படின்ற கணக்கே கிடையாது. நீங்கள் எது எதுலையாவது ஒன்று ஒன்று பீஸாக நீங்கள் கூட எடுத்துக்கலாம். 2 நைட்டி எடுத்துக்கலாம், 2 ஸ்டால் எடுத்துக்கலாம், 2 லெகின்ஸ் எடுத்துக்கலாம், டாப்ஸ் எடுத்துக்கலாம், சேலை எடுத்துக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். எங்களுக்கு தேவை அந்த 3000 ரூபாய்க்கு மேலே பணம் வருதா பில்லு அப்படின்றது மட்டும்தான் பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கு நீங்கள் என்ன ரேட்டில் எடுத்துருக்கீங்களோ அதில் இருந்து wholesale price அப்படியே டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. இப்போ நம்மகிட்ட வந்திருக்க கலெக்ஷன்ஸில் ஒரு பகுதியை கொஞ்சமாக அழகாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த இருக்குது பார்த்தீங்களாக்கா, இதெல்லாம் சூப்பராக இருக்கும். பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ், எக்கச்சக்கமான மாடல், ஏகப்பட்ட டிசைன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். யாருக்காக வந்திருக்குன்னா நம்ம அக்கா உங்களுக்காக வந்திருக்கு. அழகழகான சனா சில்க்ஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் கொடுத்தா அதில் ஸ்டோன் கொடுத்து ரொம்ப சூப்பராக அமைச்சிருப்பாங்க. இது போக பார்த்தீங்கன்னா இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக சூப்பராக பிரமாதமான ஒரு டிசைனிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட டிசைன்ஸு. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த wholesale ரேட் உங்களுக்கு வந்துடும். இது நான் சொல்கிற எல்லாமே உங்களுக்கு wholesale price தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும், பிரமாதமான கலெக்ஷன்ஸு. நீங்கள் ரீட்டைல் கஸ்டமர் யார் வேணால் எடுத்துக்கலாம். எங்களுக்கு தேவை ஒரு 3000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டாலே போதுமான விஷயம் தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பிரமாதமான கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட மாடலு, எக்கச்சக்கமான கலரு. இந்த இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். டிசைனிங் நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா இந்த அக்கா கட்டியிருக்காங்க பாருங்கள். இதுதான் இந்த சேலையோட மாடல், அழகு, டிசைன்ஸு. ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். ரொம்ப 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 பிரம்மாண்டமாக இருக்கும். ரொம்ப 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 அழகாக இருக்கும். ரொம்ப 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 அட்டகாசமாக இருக்கும். அக்கா உங்களுக்காகவே வந்திருக்கு. அழகழகான சனா சில்க் சேலை ரொம்ப சூப்பராக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. இதோட price பார்த்தீங்கன்னா வெறும் 220 ரூபா மட்டும்தான். ரொம்ப சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக அழகாக இருக்கும். உங்களுக்கு மாங்காய் டிசைன்ஸ் மாடல் கொடுத்துருக்குறாங்க, அதில் ஸ்டோன் வச்சுருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா பார்டர்னால் ரொம்ப ரொம்ப லுக்காக கொடுத்துருக்காங்க. ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸு கண்டிப்பாக நீங்கள் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு அட்டகாசமான ஒரு அழகான ஒரு அற்புதமான sarees தான் இந்த sarees அனா சில்க்ஸ். ஓகேவா? இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி பார்டரில் வந்துடுது உங்களுக்கு டிசைன்ஸு. அது போக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளவுஸும் வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி ப்ளவுஸும் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. வித் ப்ளவுஸோட உங்களுக்கு அழகாக அற்புதமாக சூப்பரான டிசைனிங் sarees ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது, அழகாகவும் இருக்குது. ரொம்ப ரொம்ப பிரமாதமான கலெக்ஷன்ஸு. இதோட price வந்து வெறும் 220 ரூபா தான். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது, அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்குது. அட்டகாசமான கலரு, அற்புதமான டிசைன்ஸு நம்ம அக்கா உங்களுக்காகவே வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் அதே 220 ரூபா ரேஞ்சு தான். ரொம்ப சூப்பராக இருக்குது, அட்டகாசமான கலரு, அற்புதமான டிசைன்ஸ். ஓகேவாக்கா? எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதுதான் சேலை. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும், ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும், அழகாக இருக்கும், அற்புதமான டிசைன்ஸ். ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஓகேவா? சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு வந்துடும். இந்த இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் ப்ளவுஸ், சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் இந்த இருங்க, இந்த பார்டர், இந்த ப்ளவுஸ் என்ன கலரோ அதே கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க, டிசைனிங். இது ப்ளவுஸு, அதுக்கு உண்டான பார்டரு. உங்களுக்கு sarees வந்து இந்த மாதிரி ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது முந்தானை பகுதி. ஓகேவா? இது வந்து முந்தானை பகுதி. இங்கே பாருங்க, உங்களுக்கு கட்டுறதுக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். உங்களுக்கு இதாக இருக்கு பாருங்க, கட்டுறதுக்கு ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ் அப்படின்னே நீங்கள் சொல்லலாம். எப்படி பார்த்தீங்களா? இதுதான் சேலை, எதான் சேலை, இதுதான் சேலை. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது உள் சுத்துக்கு போயிடும். உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் வந்துடுது. செம்மையாக இருக்காக்கா? ஆன்லைனில் தாராளமாக நீங்கள் ஆர்டர் போடலாம். உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். ஆன்லைனில் நீங்கள் வாங்கக்கூடிய கஸ்டமர்ஸு ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக சொல்லிக்கிறேன். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கொரியர் அண்ட் பேக்கிங் சார்ஜ் நம்மகிட்ட தனியாக வந்துடும். அதை நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? எக்ஸ்சேஞ்சு ரிட்டனு கிடையாது. அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா ரேட் வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்குறதுனால எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கோ ரிட்டர்ன் பண்ணுறதுக்கோ தம்பிக்கு நேரமே கிடையாது, அக்கா உங்களுக்கு நேரம் கிடையாது. ஓகேவா? சூப்பராக இருக்கா? அந்த மனநிலையில் நீங்கள் எடுங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஓகே, டேமேஜோ அப்படின்னா இருந்தால் என்னப்பா செய்யறது அப்படின்னு யோசிப்பேன். இருக்காது. அப்படியே ஒன்று ரெண்டு யதார்த்தமாக ஒரு 100 பீஸில் ஒரு பீஸ் வந்து அது உங்கள் கைக்குள்ள வந்தால் அது உங்கள் பொறுப்பு தான். ஓகே, இது 240 ரூபா. இந்த sarees வந்து 240 ரூபா. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸு அப்படின்னு தான் நீங்கள் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ் தான் அது. செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்கா? அட்டகாசமாக இருக்கா? அழகாக இருக்காக்கா? 240 ரூபாக்கா. வெறும் 240 ரூபாக்கா சனா சில்க்ஸு. ஓகேவா? இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இங்கே இருங்க அக்கா, பார்டர் அப்படி பைப்பிங் கொடுத்துருக்காங்க. பார்டரில் சூப்பராக எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. கலரு செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்கா இருக்கு. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்காக்கா. ரொம்ப அட்டகாசமாக இருக்கு. இங்கே பாருங்க, 240 ரூபா. வெறும் 240 ரூபாய்க்கு அக்கா உங்களுக்கு. தம்பி சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், தாழ்மையான வேண்டுகோள், தயவு செய்து 4 இடத்துல விசாரிச்சு எடுங்க. ஆமாக்கா, ஏன்டே ரேட்டு கூட இருக்கா, தாராளமாக எடுக்க வேண்டாம், வேறு எங்கேயாவது எடுங்க. அதுதான் நான் சொல்கிறேன். ரேட் வந்து நான் கம்மியாக தான் வைப்பேன். நீங்கள் எங்கே வேணால் விசாரிச்சுக்கங்க, விசாரிச்சு நம்மகிட்ட தான் வருவீங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் தம்பி சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எவ்வளவோ விஷயங்களில் சிக்கனமாக இருக்கீங்க அக்காவுங்க. இந்த இருக்கு பாருங்க, பாருங்க 240 ரூபாய்க்கு சேலையை பாருங்க, சூப்பராக இருக்கா? அப்படியே பூ டிசைன்ஸ் அள்ளுது, ஜொலிக்குது. கலர் பிரமாதமாக இருக்குது, கலர் பிரமாதமாக இருக்குது, டிசைன் சூப்பராக இருக்குது. என்னக்கா டிசைனு சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க. இதுதான் சேலை. எதான் சேலை? இதுதான் சேலை. ஓகேவாக்கா? சம சம சேலை. ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் சேலை. ஓகேவாக்கா? செம கலெக்ஷன்ஸுக்கா. ஆமாம், சூப்பராக இருக்குது. அக்கா அவங்க விட்டுறாதீங்க, அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கும். எங்கள்கிட்ட டக்கு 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 டக்குன்னு சேல்ஸ் ஆயிரும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சீக்கிரமாக எடுத்துக்கங்க. இதெல்லாம் மயில் படம் போட்ட டிசைன்ஸு, டக்குன்னு எடுத்துக்கங்க அக்கா அவங்க. இல்லை அப்படின்னா மயிலும் பறந்துடும், இந்த சேலையும் பறந்துடும். ஓகேவாக்கா? ஓகே தம்பி, டக்குன்னு நாங்கள் எடுத்துடுறோம் அப்படின்ற மாதிரி அக்கா அவங்க மனசுக்குள்ளே பேசுகிறேன். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கா? ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ். எப்படி ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ், அவ்வளோ தூரத்துக்கு அழகா சூப்பராக அட்டகாசமான கலரு, அற்புதமான டிசைன். என்னக்கா? ஆமாம், டிசைன் சூப்பராக்கா. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? பிரமாதமாக இருக்கா? அழகா இருக்கா? அற்புதமாக இருக்காக்கா? இதாக்கா சேலை. எதான் சேலை? இதுதான் சேலை. ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர் சேலை. ஓகே ஓகே, எப்படிக்கா இருக்கு? செமையா, சூப்பரா, அழகா, அற்புதமாக அட்டகாசமாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதான் கலரு. என்னக்கா எதான் கலரு? இதான் கலரு. சேலை தானே எடுக்கிறோம், என்னத்தையே ஏனை தானே எடுக்கிறோம், அப்படி இருக்கக்கூடாது. 240 ரூபாய்க்கு நீங்கள் சேலை எடுத்தாலும் அதோட கலரு டிசைன்ஸு எல்லாமே நீங்கள் அக்காவுங்க பார்த்து நிதானமாக பொறுமையாக எடுக்கணும். அதை நான் தம்பி சொல்லிட்டேன். இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தயவு செய்து 4 இடத்துல விசாரிங்க, கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், இந்த புடவையெல்லாம் என்ன ரேட்டுன்னு பாருங்கள். கையிலே உலகம் இருக்குது, அதனால் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். நீங்கள் எங்கே வேணாலும் அக்கா அவங்க பர்ச்சேஸ் பண்ணால் நோ ப்ராப்ளம், தப்பே கிடையாது. விலை கம்மியாக இருக்கா, பொருள் நல்லா இருக்கான்னு பாருங்கள். இப்போ நான் காமிக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து வெறும் 250 ரூபா, வெறும் 250 ரூபா. சுற்றிலும் உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாக ஸ்டோனு, செமையாக இருக்குது. இந்தா இருக்கு பாருங்க, குஞ்சம் வந்துடும். முந்தானை இந்த மாதிரி குஞ்சம் வந்துடும். ஓகேவா? இந்த மாதிரி வந்துடும். சிம்பிளாக கொடுத்துருக்காங்க, நீட்டாக கொடுத்துருக்காங்க. பைப்பிங் வந்துடும், கம்பல்சரி உங்களுக்கு பைப்பிங் வந்துடும். சூப்பர் கலெக்ஷன். இந்தா இருக்கு, அழகாக இருக்குது. சேலை வந்து அழகாக இருக்குது. எப்படி இருக்குது? அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. செம்ம கலெக்ஷன்ஸ், சூப்பர் டிசைன்ஸ், ஏகப்பட்ட மாடல். என்னது ஏகப்பட்ட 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 மாடல். இங்கே இருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர், ரொம்ப ரொம்ப பிரமாதம், ரொம்ப ரொம்ப அழகு, ரொம்ப ரொம்ப அற்புதம். அக்காவுக்காக வந்திருக்கு. அழகழகான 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 சேலை. 250 ரூபாய் சேலையை பாருங்க, அப்படியே லட்டு மாதிரி சூப்பராக இருக்குது. செம கலெக்ஷன்ஸுக்கா. அக்கா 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 ப்ளீஸ்க்கா விட்டுறாங்க. சேலை சூப்பராக இருக்கா, ரொம்ப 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 சூப்பராக கட்டினா அப்படி ட்ரெண்டிங்காக இருக்கும், செம்மையாக இருக்கா. சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான டிசைன்ஸு, சூப்பராக இருக்குது. 250 ரூபாய்க்கு சேலையை பார்த்தீங்களாக்கா எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க தம்பி, வியாபாரத்துக்காக சொல்லலை, இங்கே பாருங்க, பார்த்தீங்களா எப்படிக்கா இருக்குது? ஆமாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு அக்கா அவங்க மனசுக்குள்ளே பேசுகிறீங்க, அதுவும் தம்பி காதுக்கு கேட்குது. ஆமாம், இங்கே பாருங்க, செம செம கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ். 250, 250. என்னது 250? பாருங்க பாருங்கள் பாருங்கள் பாருங்கள். டக்கு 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 டக்குன்னு செலெக்ஷன் பண்ணுங்கள். ஓகேவாக்கா? செம செம கலெக்ஷனாக்கா, அற்புதமான டிசைனாக்கா. இந்த ஒரு சேலையை ஓப்பன் பண்ணி காட்டவாக்கா. இந்த எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. இதுதான் சேலை. சும்மா நானும் சேலையை எடுத்து எடுக்கக்கூடாதுக்கா தம்பி சொல்கிறேன். என்னக்கா? ஆமாம், எடுத்து கட்டினோம்னா அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கேட்கணும். என்ன கேட்கணும்? காக்கா காக்கா சேலை எங்கக்கா எடுத்தீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்கணும். அந்த அளவுக்கு மற்ற அக்காங்கள் பொறாமப்படுற அளவுக்கு நீங்கள் புடவை கட்டணும். ஓகேவாக்கா?
ஆமாம் தம்பி, நானும் அப்படித்தான் நினச்சிருக்கேன், வர்றேன் ஒரு நாளை கடை அப்படின்னு மனசுக்குள்ளேயே பேசுகிறீங்க. டக்குன்னு வந்துடுங்க. எப்படி வரணும்? டக்கு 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 டக்குன்னு வந்துடும். என்னக்கா குடு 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 குடுன்னு வந்துருங்க. இங்கே இருங்க, எப்படி பாரு, ஜாக்கெட் தான், அதில் ஒரு சேலையாம், செமையாம். 250 ரூபாய்க்காம். நம்ப முடியுதா? நம்ப முடியாத விலையில் வருண் ஜோதி. ஓகேவா? ஆமாக்கா, நம்ம பேரை காப்பாற்றணும்ல, குறைச்சி குறைச்சி கொடுத்தாச்சு அக்கா உங்களுக்கு அன்புக்கும் ஆதரவுக்கும். நீங்கள் அவ்வளோ தூரத்துக்கு அன்பாக இருப்பீங்க. நீங்கள் ஒரு 10 பேர் அனுப்பி விட்றீங்க, போய் எடுத்துருவாங்க, அந்த கடையில் போய் எடுங்க, வருண்ஜோதியில் எடுங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அதுக்காக தான் குறைக்கிறேன் தம்பி. ஆமாம், ரேட்டெல்லாம் கூடுது, நான் குறைச்சிக்கிட்டு இருக்கேன் தம்பி உங்களுக்கு. 255 ரூபாய்க்கு அழகழகான சேலை. இது ஒரு சனா சில்க்ஸு சூப்பராக இருக்குது. 255 ரூபாய் மட்டுமே. ஓகேவாக்கா? எப்படி இருக்கு பாருங்க. சேலைனா இதாக்கா சேலை, இதுதான் சேலை, இதுதான் சேலை. ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர் சேலை. ஓகே ஓகே, செம செம கலெக்ஷன். ஓகே ஓகே, அக்காவுக்காக வந்திருக்கு அழகழகான சேலை. இதோட ரேட் எவ்வளவு? வெறும் 255. நீங்கள் முதல் பார்த்த 250, இப்போ பார்க்குறது வெறும் 255. வெறும் 5 ரூபா தான் டிஃப்ரென்ஸு. இந்த 5 ரூபா கூட ஏன் டிஃப்ரென்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா, அங்கே அந்த அளவுக்கு லாபங்களை கம்மியாக வச்சு கொடுக்குறோம். ஓகேவாக்கா? இதனால தான் தம்பி சொல்கிற விஷயம் என்னென்னா, no exchange no return. Okay, நம்ம கடையோட பாலிசி ரேட் கம்மியாக இருக்கும், சரியா? பொருளும் தரமாக இருக்கும். வாங்கினவங்க எங்கிட்ட ரெகுலராக வாங்கிட்டு இருக்காங்க, அது வேறு விஷயம். புதிதாக இருக்கக்கூடிய கஸ்டமர் அக்கா உங்களுக்காக சொல்கிறேன், 255 ரூபாய்க்கு சூப்பர் சேலை. என்ன சேலை? சூப்பர் சேலை. அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து 320, அதாவது 320 ரூபா. ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அந்த சேலையோட குவாலிட்டி உங்களுக்கு நைஸாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப கிராண்ட் லுக்கு கிடைக்கக்கூடிய sarees 320 ரூபாய்க்கு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதையும் நீங்கள் பாருங்கள், இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லா அக்காவங்களும் ஆன்லைனில் புக் பண்ணட்டும். ஆன்லைனே இப்போ நாங்கள் ஓரளவு பக்காவாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தாராளமாக புக் பண்ணலாம். 10 ரூபா 5 ரூபா கொரியர் சார்ஜுக்கு முன்ன பின்ன இருந்தாலும் ப்ராடக்ட் உங்களுக்கு கரெக்டாக வந்து சேர்ற வரைக்கும் நாங்கள் அந்த பொருளுக்கு பொறுப்பு. ரொம்ப சூப்பராக இருக்குது, க்ளீனாக இருக்குது, சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது, அழகாக இருக்குது. இதே இது நீங்கள் வெளி மார்க்கெட்டில் வேறு ஆன்லைன் மார்க்கெட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பான முறையில் 450 ரூபாய் குறைஞ்சி நீங்கள் வாங்க முடியாது. ப்ராடக்டில் கண்டிப்பாக குறைச்சிருவோம் நாங்கள்.
அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் வாங்கும் பொழுது ஷிப்பிங் ஃப்ரீ அப்படின்னா கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ப்ராடக்டில் லாபம் அதிகமாக இருக்கும். நாங்கள் அது பண்ணுறது கிடையாது. நாங்கள் ப்ராடக்டில் எப்பவும் உள்ள wholesale ப்ரைஸில் கொடுத்துட்டு உங்கள்கிட்ட கேட்டு நம்ம கொரியர் சார்ஜ் வாங்கிக்கிறோம். ஓகேவா? ஓகேப்பா, கரெக்ட்ப்பா, தம்பி சொல்கிற கரெக்ட் அப்படின்றீங்க அக்கா. அவங்க அந்த அளவுக்கு சூப்பர் சேலை, சூப்பர் டிசைன்ஸு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வெறும் 320 ரூபாய்க்கு உண்டான சனா சில்க்ஸ் தான். ரொம்ப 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 பிரமாதமாக இருக்கு. இருங்க, செம சூப்பராக இருக்குக்கா. அக்கா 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 ப்ளீஸ்க்கா, நல்ல நல்ல சேலையாக இருக்கு. இங்கே இருங்க, இங்கே இருங்க அக்கா அக்கா, இங்கே வருங்க அக்கா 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 அக்கா, இங்கே இருங்க. செமக்கா பார்டர், முந்தான பார்டர் செம அல்லுது. இங்கே இருங்க அக்கா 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 ப்ளீஸ் ப்ளீஸ், செம அக்கா. இங்கே பாரு, இதுதான் புடவை. ஓஹோ சூப்பர் சூப்பர் புடவை. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? செம கலெக்ஷன்ஸ். சேலைனா சேலக்கா, இது சூப்பர் சூப்பர் சேலக்கா. எப்படி இருக்கு பார்த்தீங்களாக்கா? வாங்கி கட்டி பாருங்கக்கா. பார்டர் பாருங்க கையில் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் பார்டர் ஜாக்கெட்டு. இந்த இடத்துல நீங்கள் அப்படியே ஜாக்கெட்டை டக்குன்னு எடுத்துக்கிறலாம். எடுத்துக்கிட்டு நீங்கள் புடவை கட்டிக்கலாம். ஓகேவா? செமையா. இந்த ஜாக்கெட் பாருங்க, இந்த மின்னுது, இந்த மேட்சிங் செம செம கலெக்ஷன்ஸுக்கா. 340 ரூபாய்க்கு சூப்பர் சேலை. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம. ஆகா அக்கா அற்புதம், சூப்பர் ஃபண்டாஸ்டிக், செம கலெக்ஷன்ஸ், தரம் சூப்பர்க்கா. எவ்வளோக்கா? 340 ரூபா. நம்புவீங்களா? நம்பித்தான், வேற வழி இல்லை. அதான உண்மை. என்னக்கா பாருங்க, பூரா அப்படியே இங்கே இருங்க, ஜொலிக்குது ஜொலிக்குது, அள்ளுது. எப்படி இருக்கு பாருங்க சேலை. சேலையை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சேலை சூப்பராக இருக்கு பாருங்க. செம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலர். இதோட ரேட்டு வெறும் 340. சும்மா ஜொலிக்குது. என்னக்கா சும்மா ஜொலிக்குதுங்க. இருக்கு அவங்களுக்காகவே. எப்படி இருக்கு பாருங்க, எப்படிக்கா இருக்கு? கலர் கலராக மின்னுதுக்கா சேலை. சூப்பராக இருக்காக்கா. இதுதான் புடவை. என்னக்கா இதுதான் புடவை. ஓகேவா? காமிக்கிறேன், கலர் காமிக்கிறேன், 7 கலர் காமிக்கிறேன் உங்களுக்கு இப்படி இருக்குன்னு. செம. 4 5 6 7 8 9 10 கலர். அப்பா செம.
சூப்பர் கலரு, சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல் அக்கா உங்களுக்கு வந்திருக்கு. எக்கச்சக்கமான டிசைன்ஸ். 340 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்தாலும் இது வந்து ஒரு 800 ரூபா 900 ரூபா மதிப்புள்ள sarees தான். அந்த அளவுக்கு எம்ப்ராய்டிங் கொடுத்து ஒர்க் கொடுத்துருக்காங்க. இங்கே வருங்க, துணி சாஃப்ட்டு, துணி வந்து இந்த இருங்க சாஃப்ட்டு எப்படி பாருங்க, ரொம்ப ரொம்ப நைஸு. உடம்புல கட்டுறதே தெரியாது அக்காவுக்கு. ஆமாம், உண்மையிலே தம்பி சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சேலையை அக்காங்க நீங்கள் கட்டிக்கிட்டு அப்படியே வீட்டை விட்டு வெளியே வந்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்க அக்காவுங்க, உங்கள் ஃப்ரெண்டுங்க, சொந்தக்காரங்க, பேசாதவங்க அவங்க கூட வந்து அம்மா அம்மா எங்கம்மா போகிறேன், வெளியே போகிறீங்களா, பிள்ளை எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா, சரி சரி சரி, அப்பா அம்மா நல்லா இருக்காங்களாம்மா, எல்லாம் நல்லா இருக்காங்க, அப்படியா, சேலை எங்கம்மா எடுத்த அப்படின்ட்டு நைஸாக வந்து கேட்பாங்க பாருங்க. அங்கே இருக்குது, இந்தாருங்க, சூப்பர் கலரு, சூப்பர் டிசைன்ஸு, எக்கச்சக்கமான மாடல். நீங்கள் நினைப்பீங்க, ஆஹா இதுக்கு தான் வந்து பேசியிருக்காங்களா அக்கறையா அப்படின்ட்டு. 340 ரூபா இந்த சேலை. அவ்வளோ தூரத்துக்கு சூப்பராக டாப்பாக இருக்குது. செம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸ். இங்கே பாருங்க, இதுதான் புடவை. வியாபாரத்துக்கு சொல்கிறது கிடையாது. இது 350, வெறும் 350. ஆமாம், 1350 ரூபா இல்லைக்கா, வெறும் 350 ரூபாய்க்கு ரொம்ப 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 சாஃப்டான சேலை. இதில் உள்ள ஒரு பேப்பர் வேறு இருக்குது. அவ்வளோ நைஸு, அவ்வளோ வெயிட்லெஸ். ஆமாம், இந்த பாருங்க, சூப்பராக இருக்கும். செம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு. துணிக்கு தான் காசு, இது துணிக்கு தான் காசு. 350 ரூபா சூப்பராக இருக்குது. அக்கா அவங்க அசந்து போயிடுவீங்க. ஆமாம், அந்த சேலையெல்லாம் எடுத்து கட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும். அக்கா அவங்க அசந்து போயிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான சேலை, மலைக்க வைக்கக்கூடிய அழகாக இருக்கு. அப்பா எப்படிப்பா இருக்கு, சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு தரமான sarees. அடுத்து நான் காட்ட போகிறது 360. நம்புவீங்களா அக்கா? நம்புவீங்களா அக்கா? அக்கா நம்புவீங்களா? நம்பித்தான், வேறு வழி இல்லை. வெறும் 360. இங்கே இருக்கு. சொல்லிக்குதா? மின்னுதா? மின்னுதாக்கா? தங்கம் போல மின்னுதாக்கா? தக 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 எப்படி இருக்கு பாருங்க. ஆமாப்பா, சேலை சூப்பராக இருக்குப்பா தம்பி. கடைக்கு வரணும் வரணும்னு நினச்சிட்டு இருக்கேன், வர முடியலையே அப்படின்னு அக்கா ஃபீல் பண்ணுறீங்க. ஃபீல் பண்ணாதீங்க, வந்துடுங்க டக்குன்னு ஒரு நாளைக்கு. ஆமாம், இந்தா இருக்கு பாருங்க, விலை கம்மி, 360 ரூபாய்க்கு சூப்பர் சேலை பாருங்க, செம. இந்தா இருங்க, ஆஹா சூப்பர்க்கா.
இதுதான் சேலை, இதுதான் சேலை. ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர் சேலை. ஓகே ஓகே, செம்ம செம்ம சேலை. டபுள் ஓகே, சூப்பர் சூப்பர் சேலை. ஓகே ஓகே, இங்கே பாரு. ஓகேவாக்கா? பாருங்க எப்படி இருக்கு. வியாபாரத்துக்காக தம்பி சொல்ல, தயவு செய்து அக்காவுங்க புடவை எடுக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆடை அலங்காரம்ன்றது ரொம்ப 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 முக்கியமான விஷயந்தான். அதை நான் இல்லைன்னு சொல்லி மறுக்கலை தம்பி. இருந்தாலும் காசு பணத்தில் தயவு செய்து சிக்கனமாக இருங்கள். நாளைக்கு நீங்கள் சிக்கனம் தான் உங்களை வந்து காப்பாற்றும், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு சிக்கனமாக எடுக்கணுமோ 4 இடத்துல விசாரித்து பொறுமையாக நிதானமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. 4 சேலை எடுக்க 2 சேலை எடுத்து நல்லா இருக்கான்னு பாருங்கள். முதல் நல்லா இருந்தால் மட்டும் அடுத்து எடுங்க, சரியா? நீங்கள் நம்ம கடையில் எடுக்கிற பெரிய விஷயம் கிடையாது. நல்லா இருந்தால் மட்டும் நீங்கள் மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். ரேட்டு கம்மியாக இருந்தால் மட்டும் மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். உங்களுக்கு wholesale ப்ரைஸ்லேயே போட்டு தரோம். ஜஸ்ட் ஒரு 3000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலே போதும். ரொம்ப ரொம்ப சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பர் டிசைனாக இருக்குது. அக்காவுங்க விட்டுறாதீங்க, தயவு செய்து விட்டுறாதீங்க. ப்ளீஸ் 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 விட்டுறாதீங்கக்கா. செமையாக இருக்குக்கா. இங்கே பாருங்கக்கா, அள்ளுதுக்கா, ஜொலிக்குதுக்கா, மின்னுதுக்கா, எப்படி இருக்குக்கா? அக்கா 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 ப்ளீஸ்க்கா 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 ப்ளீஸ். ஒரே ஒரு சேலையாச்சும் எடுங்க. செம்ம கலெக்ஷன்ஸுக்கா, ட்ரே விட்டுறாங்கக்கா. இப்போ நம்மகிட்ட வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி நம்புறேன். ஏன்னா அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக சூப்பராக நல்லா அருமையான கலெக்ஷனாக தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். இது போக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீடு தேடி வந்துடும். Courier charge and packing charge இது மட்டும் தான் தனியாக வரும். மற்ற வகையில் பார்த்தீங்கன்னா wholesale ப்ரைஸ்லேயே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 3000 ரூபாய்க்கு மேலே அக்காங்க யார் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி உங்களுக்கு wholesale ப்ரைஸே 6000. செம்ம கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு. தொடர்ந்து மக்கள் நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. மேலும் நீங்கள் ஆதரவு கொடுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.